செய்யறது எப்படின்னா, ஒரு டம்ளர் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி, ஒரு டம்ளரு சர்க்கரை எடுத்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி பாவு காய்ச்சி ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டு லைட்டாக உப்பு போட்டுக்கணும். கொஞ்சோண்டு இட்லி சோடா மாவு எல்லாம் மிக்சியிலே அடிச்சிடணும். ஃபஸ்ட்டு உளுத்தம் பருப்பு அடிச்சுட்டு வந்துடணும் நைஸாக. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜாங்கிரி பவுடர் போட்டு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு ஒரு ஸ்பூன் பச்சரிசி போட்டு லைட்டாக ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டு எல்லாத்தையும் மிக்சியிலே ரோல் பண்ணிட்டு வரணும். கையிலேயே கலக்க தேவையில்லை. கையில் கலக்கினா லேட் ஆகும். மிக்சியில் அதை விட சூப்பராக சாஃப்டாக வந்துடும். மிக்சியிலே அடித்து எடுத்துகிட்டு வந்து எங்கே பேப்பர் தூக்கி போட்டேன். இந்த மாதிரி பாலித்தீன் பேப்பர் எதுவுமே செலவில்லாத செய்வேன் பாருங்க. இது மாதிரி கடையில் விற்கும், நான் அதெல்லாம் வாங்கலை. பருப்பு பேப்பர் ஏதோ ஒரு எண்ணெய் பேப்பர், பருப்பு பேப்பர் இந்த மாதிரி இருக்கிறத எடுத்து இந்த அடியில் சின்னதாக குட்டியாக கட் பண்ணி இதில் மடிச்சு விட்டு ஸ்பூனில் எடுத்து போட்டு அப்படியே பிடிச்சி புழிஞ்சோம்னா ஜாங்கிரி, மினி ஜாங்கிரி ரெடி.